ஐயா சந்தையில ரெண்டு குட்டி ஆடு, ஒரு தரமான ஆடு, நல்ல ரெட்டை முதல்ல சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
என்ன தம்பி? ஆமாம் தம்பி, ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி. ஆமாம், ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி தம்பி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆமாம் தம்பி, பல் நல்லா இருக்கு தம்பி.
சரிங்க. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? பல்லு நல்லா இருக்குண்ணே.
ஆ- ஆமாம்,
நல்ல தரமான சந்தையில இது பெரிய ஆடு தான் உங்களுக்குண்ணே.
கொடி கொடியாடு. ஆமாம், கொடியாடு இதுதான் பெரிய உயரமான கலர்.
கொடியாடு நல்ல பெரிய ஆடு தான் உங்களுக்குண்ணே. எத்தனை ஆடு எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க நீங்க?
எத்தனை ஆடு பார்த்து தான் பிடிச்சது. நான் அஞ்சு ஆடு பார்த்ததில்ல,
நாலஞ்சு பா பாத்துல இந்த ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இது வாங்கிட்டீங்கண்ணே.
இதான் பிடிச்சிருக்காமா. ஆமாம் தம்பி.
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
இப்போ நான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆடு ஏண்டு ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும்.
ஒரு நாலு மாசம் இருக்கு. ஆடு தட்டிருக்குமா அப்படி?
ஆ தே சொல்ல முடியல உங்களுக்கு.
அது சொல்ல முடியாது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். கடை தம்பி இது முப்பத்தஞ்சு ரூபா வாங்கி தம்பி.
என்ன வேலை சொன்னாவ என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? முப்பத்தி அஞ்சு சொன்னது எவ்வளவு சொன்னாவ?
ஆ முப்பத்தேழு சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு சொன்னாங்கண்ணே.
ஆமாம், குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
ரெண்டாயிரம் தான் குறைக்க, அதுக்குள்ள குறைக்க முடியலையா? குறைக்க மாட்டேன்றாங்கண்ணே.
ஆமாம்,
இது முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
இது எடுக்கணும், வளர்த்தா எடுக்கணும் நீங்கள்.
வளர்த்து எடுக்கணும். ஒரு எத்தனை மாசம் ஆகும் கரெக்டா?
ஆமாம், அடுத்த அடுத்த இடத்துல பார்க்கலாம்.
அடுத்து தான் பார்க்க முடியும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ள எடுக்க முடியாது.
இப்ப பார்க்க முடியாது. சரிங்க சரிங்க. ஆடு வரத்துலாம் எப்படி இருக்கு?
என்ன தம்பி?
ஆடு வரத்துலாம் எப்படி இருக்கு இந்த இந்த வாரம்?
ஆ, இந்த இடம் கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தானே?
ஆமாம், காலைல ஒரு ஆறு மணிக்கு வந்தோம்.
சரி, எத்தனை மணி காலைல வந்தீங்க? ஆறு மணி. வீட்டு எத்தனை ஆடு கிடக்கீங்க?
வீட்டில் பத்து பதினஞ்சு ஆடு கிடக்கு.
பத்த பத்து பதினஞ்சு ஆடு. ஆனா இதான் சந்தையில ஒரு டாப்பான ஆடு, நல்ல ஒரு புளியம்போர்ல ஒரு அருமையான ஆடு, கொடியாடு.
நல்லா ஆடு தானே. ஆமா, இதான் கொடியாடுண்ணே.
என்னன்னா ஒரிஜினல் கொடியாடு.
ஆ, ஒடிச்சு கொடியாடு.
ஆடு பல்லு எப்படின்னு இருக்கும்?
பல் நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லு ஜம்முன்னு இருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஆடு ஒரு நாலு மணி இருக்கும்.
ஆடு நாலு மாசம் சனையா இருக்கும். என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபது ரூபாய் நாங்க பதினெட்டு ரூபாய் கொடுத்துருக்கு.
பதினெட்டு ரூபா முடிச்சீங்கன்னா.
ஆ ஆமா, ரெண்டு குறுக்கு.
ரெட்டு முதுகு ஆடோ? ரெட்டை முதுகு ஆடுனே. குட்டி மூணு குட்டியா ரெண்டு குட்டி போடுமாண்ணே?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போடும்.
ஆ ரெண்டே மாதிரி தான் போனா குட்டி ஜம்முன்னு வளர்க்கும் அப்படிதானே?
ரெண்டு பேரும் தான். ரெண்டு மாத்திரம் வரைக்கும் வித்துக்கலாம்.
ஆ என்னண்ணா ரெண்டே மாசத்துல வித்துறானே ஜம்முன்னு வளர்க்கணே.
ஆடு ஒன்று கொடுத்துருக்கு. ரெண்டு மாத்திரம் வித்து போடலாம். மரியா வித்துல வித்துடலாம். நல்லா வளர்க்கும்.
ஆடு நல்ல தோரையான ஆடு. ஐயா நீங்க தான் இந்த குட்டி கொடுத்துருக்கீங்களோ?
ஆ, நாங்கள் தான் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. ஃபுல்லா கிடா மாதிரியா போறீங்களா?
பூரா கிடா மாதிரி, வேலையாட்டு மாதிரி.
வேலையாட்டு மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க? எல்லாமே நாலு மாசம் குட்டியா இருக்கும்.
நாலு மாத்த குட்டி. ஆமாம்,
எல்லாமே சராசரி என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
ஆவரேஜ் ரேட்டுக்கு ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஆறு ரூபா ரேட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஜம்முன்னு எல்லாமே. என்ன என்ன மதிப்புல நீங்க வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் எட்டு ரூபாய்க்கு விற்கணும்னு நினச்சோம், விற்க முடியல.
ஆ சரி, விற்க முடியல.
ஆமாம், கொடுத்தாச்சு.
ஆறு ரூபா கரையத்துல கொடுத்துருக்கேன். கொடுத்துருக்கு. சம்சாரி தான் கொடுத்துருக்கேன்.
ஆமாம், சம்சா தான் கொடுத்துருக்காரு, நாங்களும் சம்சா தான் வாங்கிருக்கோம்.
நீங்க தான் வாங்கிருக்கீங்க. இவங்க தான் வாங்கியிருக்காங்களோ?
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரி. ரெண்டு குட்டி நல்ல தரமான புளியம்பூர்ல ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிச்ச விடாய்.
காய் அடிச்ச கிடா. என்ன விலை சொன்னாவோ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி எட்டு ரூபா சொன்னா இருபத்தி அஞ்சு ரூபா வாங்கணும்.
இருபத்தி அஞ்சுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கன்னா? என்ன எதுக்காண்டி, வளர்ப்புக்கா எப்படி?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது ஒரு ஆறு மாசம் வளர்ப்பு.
ஆறு மாசம் வளர்ப்பிய. எதனால இவ்வளவு பெரிய கிடா வாங்கி வளர்க்குறீங்க? இல்ல மூணு மாசம் குட்டி தான் வாங்குவாங்க. நீங்க என்ன பெருசா வாங்குறீங்க, என்ன காரணம்னா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான் நல்லா இருக்கும்ண்ணே, டக்குன்னு வளர்ந்துரும்ண்ணே. ஆறு மாசம் பெரிய கிட்டா ஆயிரும் அப்படிதானே?
Okay okay.
ஒரு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
ஒரு குட்டி ஆடு. ஆடு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
கொட்டை மாதிரி தான்.
பொம்மரி என்னங்கய்யா? ஆடு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆறு இது ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ரெண்டு மாசம் மேல இருக்கும்.
ஆமாம், ஆறு உள்ள குறால்.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா? ஆறு ஆறு பல்லு குறாலு. தலைக்கு தான் முழுக்கணே. ஒரு இதான் இருக்கும், ரெண்டாவது ஈத்தா இருக்கும் அப்படிதானே?
இது ரெண்டா ஒன்று ரெண்டாயிரத்தா இருக்கும்.
ஒரு குட்டி தான் போட்டுக்கணே, ரெண்டு குட்டியா ஒரு குட்டியா?
ஆமாம், ஒவ்வொரு காடு அப்படி தான் போடும். அப்புறம் ஒன்று
ஒரு ஆள் அப்படிதான் போடும். என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ
பதிமூணு ரூபா சொன்னாங்க, நான் பதினோரு ரூபா முடிச்சிருக்கேன்.
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்,
ஆனா ரெண்டு குட்டி எல்லாம் ஃபுல்லாவே இந்த கொடியாடு தான் வச்சிருக்கேனே. கொடியாடு தான் லாபம் இருக்கு அப்படிங்கயா?
ஆ பூரா கொடி. லாபம் இல்லை, நம்ம ஏரியா கொடியாடு வாங்க விற்க அதான் சௌகரியமா இருக்கும்.
ஆ சௌரியமா இருக்குண்ணே. அதான் நல்ல ரேட்டும் போகும், ஓரளவு பரவாயில்லாம ரேட்டும் போகும் அப்படிதானே?
ஆமாம், தண்ணி நம்ம வீட்டுக்கு ஆகாது, பெரும்பாலும் இங்கே வளர்க்க மாட்டாங்க.
தண்ணி விரும்ப மாட்டீங்கண்ணே? வீட்டுக்கு ஆகாது, வளர்க்க மாட்டீங்க. சரி ஓகே. இது வந்து சின்ன குட்டியா ஒரு மூணு மாசம் குட்டி நாலு மாசம் குட்டி வாங்கி வளர்த்தா நம்ம லாபம் இருக்குமா இருக்காதுயா?
ஆஹா இருக்காது.
லாபம் இருக்கானே? எதனால லாபம் இருக்காதுன்னு சொல்றீங்க?
குட்டி வாங்கி வளர்த்தோம்னா அஞ்சு மாசம் குட்டி மேலே போயிடணும்.
ஆ சரி
அப்பதான் குட்டியோட தரம் வந்து நம்ம குலக்கடிக்கு நல்லா இருக்கும். மூணு மாச குட்டி நாலு மாச குட்டினா அந்த பால் ஏக்கத்திலே கிறங்கத்தான் செய்யும்.
சரி ஓகே. ஆ கிறங்கத்தான் செய்யணே. அது எத்தனை மாசத்துல பருவத்துல வருங்கய்யா?
பொட்டை குட்டினா ஏழு மாசம் ஆகும். நல்ல பால்.
ஏழு மாசம். சந்தையிலே ஒரு டாப்பான ஆடு, நல்ல மடி செட்டான ஆடு, நல்ல காம்பு நீளமான ஆடு, ஒரு சூப்பர் ஆடு வச்சிருக்கீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆடு பல்லு முக்கா பல் இருக்குண்ணே.
ஆ ஆடு முக்கா பல்லு இருக்கு அப்படிதானே?
முக்கா பல்லு இருக்கு.
ஆடு இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கானே?
அண்ணே இளைஞ ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள இருக்கும்.
மூணு மாசத்துக்கு உள்ள இருக்கும்.
ஆமா இருக்கும்.
ஆ இருக்கும், இருக்கலாம் அப்படிதான் சொல்றீங்க.
ஆமா முக்கால்.
என்ன காம்பு நல்லா நீளமா இருக்கு, சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமா.
ஓகே, என்ன விலை சொல்லுவீங்கன்னா ஆடு?
அண்ணே இருபது ரூபா சொன்னேண்ணே.
இருபது ரூபா சொல்லுவீங்க.
ஆமா.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவீங்க?
பதினெட்டு ரூபா கொடுப்பேன்.
பதினெட்டு ரூபா. எவ்வளவு கேள்வி இருக்கு?
ஆமா. அண்ணா கேள்வி பதினேழு ரூபா இருந்துருச்சு.
பதினேழு ரூபா இருக்கிறேன்னு.
ஆமா.
ஒரு சம்சாரி இந்த ஆடை வாங்கிட்டு போறான்னு வச்சாங்களேன், அவங்களுக்கு என்ன யூஸ் இருக்கும்?
ம். என்ன குட்டின்னா போகுதுண்ணே.
ஆ
எல்லா ஆடும் ஆறு மாசம் ஏழு மாசம் வளர்க்குறதுக்கு மூன்றரை மாசம் நாலு மாசம் வளர்த்து போடும்.
பால் அதிகமா இருக்கணும், வேணும் வேணான்னு இருக்கணும்,
பால் அதிகமா இருக்கும். ஆமா. நீ ரெண்டு குட்டி போட்டாலுமே இன்னும் ரெண்டு குட்டி வாங்கி கொடுத்தா அது வளர்த்து போடும், வளர்த்து போடும்.
வளர்த்து போடணும், அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்கணும்.
அப்படி ஆடு ஆடு.
நல்லா ஆடு கலர் நல்ல கலர் என்ன?
ஆமா. நல்ல கலருண்ணே.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை நம்ம வச்சுக்கிட்டோம்?
ஏன்னா என்ன அது ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம், ஒன்னும் பிரச்சனையே இருக்காது அப்படிதானே?
ஆமா. ஆஹா.
சரி. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பாண்டவரமங்கலத்துலேருந்து வரோம்.
சரி, மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஏழு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஏழு குட்டி வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஆமாம், இது ஒரு நாலு மாதம் குட்டி இருக்கும்ண்ணே.
நாலு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம், ஒரு குட்டி ஒம்பது ரூபா ரேட் சொன்னாங்க.
ஒன்பது ரூபா கரையும் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமாம், ஒரு குட்டியை இரநூறுவா கம்மி பண்ணி வாங்கியிருக்கு.
இருநூறு ரூபா கம்மி வாங்கிருக்கீங்க. ஆனா போனதும் நம்ம ஆடுகளுக்கு தடுப்பூசி கிருமி இந்த மாதிரி கொடுப்பீங்களா அப்படின்னா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து நம்ம கிருமி மாத்திரை கண்டிப்பாக கூடிய கிருமி கூடிய இது போடத்தான் செய்யணும்.
போன உடனே போடுவீங்களா? எத்தனை நாள் கழிச்சு போடணும்ண்ணே?
போடணும். அது போனோடனே நாங்கள் போட்டுருவோம். அவங்க போட்டிருக்காங்க போட நமக்கு தெரியாது.
சரி, போன உடனே போட்டுருங்க.
நம்ம வந்து எப்படி போட்டுறணும், அதை போட்டுறணும்.
கிருமி வந்து கண்டிப்பா போட்டுருங்க.
ஆமாம், கண்டிப்பாக என்ன வளர்க்குற ஆறு மாதம் வளர்க்கணும்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கன்னு சொன்னீங்க? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? ஆறு மாசம் வரை வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆறு மாதம் வளர்த்தா லாபம் பார்க்க முடியும்.
லாபம் பார்க்க முடியும். அதுக்கு இடையில நம்ம லாபம் பார்க்க முடியாது.
லாபம் பார்க்க முடியாது.
என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
வேற வந்து நம்ம வேலி மசாலா போட்டிருக்கோம் ஒரு ஏக்கரு.
ஒரு ஏக்கர் வேலி மசாலா.
ஆமாம், வேலி மசாலா நல்லா சத்துக்குள்ளா இருக்கும், நல்லா இருக்கும்.
வேலி மசாலா நல்லா இருக்குமாண்ணே? மத்த மத்த தீவனத்தோட வேலி மசாலா எல்லாம் பெஸ்டா சொல்றாங்க.
வேலி மசாலா பெஸ்ட்டாக இருக்கும். குட்டி நல்லா மினுமினுப்பு கொடுக்கும், நல்லா கொழுப்பா இருக்கும்.
நல்லா கொழுப்பு ஏறணும், ஜம்முன்னு ஏறணும்.
ஆமாம் ஆமாம்
சரி ஓகேண்ணே. டானிக்லாம் கொடுப்பீங்களா அப்படி? சத்து டானிக்கு
ஆமாம், டானிக் கொடுப்பேன். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை டானிக் ஊற்றிடுவோம்.
டானிக் ஊத்து என்ன டானிக் ஊத்தீங்கண்ணே?
அது சத்து டானிக் சொல்லி நம்ம மெடிக்கலில் வாங்கிடுவோம்.
ஆ சரி, அதெல்லாம் ஆ
அது ஒரு இரநூத்தம்பது ரூபா வரும். அது வாங்கினா ஒரு மூணு வாரத்துக்கு ஓட்டிக்கலாம்.
மூணு வாரம் ஓட்டிக்கலாம். வீட்டுல எத்தனை உருப்படி கிடக்குண்ணே?
வீட்டில் இன்னும் ஒரு ஒரு பத்து உருப்படி கிடக்கு.
பத்து உருப்படி கிடக்கு. நீங்க தான் ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க தான் பாக்கீங்கண்ணே?
இல்லை இல்லை, அம்மா தான் பார்ப்பாங்க. வீட்டில் இருந்து
அம்மா தான் பாக்காங்க. நீங்க வாங்கி வாங்கி விடுறதோட ஆ
வாங்கி வந்து வீட்டில் ஓட்டு போட்டுருவோம். காலை காலை கொலை பார்த்து போட்டு வீட்டில் ஓட்டு போயிடுவோம். நாங்கள் வேலையை பார்த்து போயிடுவோம். வீட்டில் பொம்பளை தான் பார்த்துக்கணும்.
சரி ஓகேண்ணே. சரி ஓகே. எந்தெந்த சந்தையில நீங்க ஆடு வாங்குறீங்கண்ணே?
இல்லாமல் எட்டாயிரத்தை மட்டும் தான் வாங்குறோம்.
எட்டயபுரம் தான், எட்டையபுரத்துல மட்டும் தான் வாங்குறீங்கண்ணே.
ஆமாம்,
என்ன காரணம்? நீங்க அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குண்ணே?
இங்கன்னா கொஞ்சம் காலையில் தான் குட்டியாக கிடைக்கும், கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஒரிஜினல் குட்டி கிடைக்கும், அதனால இங்க வாங்குறீங்க.
ஆமாம்.
சரி, உண்மையான சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே, புளியும் போறேண்ணே.
நல்ல புளியம்பூர் தானே அந்த கலர்? புளிய புளியம்பூர் கலர் ஆடு. பல்லு எப்படிண்ணே?
ஆடு பல்லு வந்து ஆறு பல்லுண்ணே, கொஞ்சம் அரை பல்லு தனமா தான் இருக்கு.
ஆறு பல். சரி, எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஆமா, இளஞ்சனை.
ஆ, எல்லாம் செனை.
ஆமா, ஆடு நல்லா பரு ஆடுண்ணே.
சரி, ஓகே. பல ஆடு நல்லா ரெட்டை முதுகுல உள்ள ஆடு.
ஆமா, ரெட்டை மூணு ஆடு.
சரி, ஓகே.
ஆமா,
எப்படி மூணு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடாண்ணே?
ஏனே மூணு குட்டி வறுக்கணே, மூணு குட்டி வறுக்கும்.
மூணு குட்டி இருக்கும். விலையில எப்படி சொல்லுவீங்க?
விலை வந்து நான் பதினஞ்சு ரூபா சொன்னேனே, பதிமூணு வரையும் கேள்வி வந்துருச்சு.
ஆ ஆ
மேல ஒரு ஆயிரம் ரூபா போட்டு வச்சிருக்கேனே, பதினாலு ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
பதினாலு கொடுத்துட வேண்டியதான். இந்த ஆடு வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
ஏன் ஆடு வச்சுக்கணும், வச்சுக்கலானே, வருஷத்தை பொறுத்து வச்சுக்கலாம், மழை வச்சுக்கலாம். ஆனா ஆடு நல்லா ஆடுனே.
ஓ, நல்லா நல்ல ஆடு தானே?
பல்லு அரைப்பழம் அரைப்பழம் தெரியாது.
நல்ல தரமான ஆடுண்ணே.
பல்லு அரைப்பழம்
பல்ல காட்டுங்க, பல்ல காட்டுங்க பாப்போம். பல்ல காட்டுங்க.
அரைப்பழம்னு யாரும் நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்கண்ணே. ஆடு நல்லா வளர்ப்புல இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
ஆமா, பல்லு சேர்ந்துருக்கு, அவ்வளவுதான்.
இதான் பல்லு சேர்ந்துருக்கு அப்படிதானே? சேர்ந்துருக்கு.
ஆமா,
சரி, ஓகே ஓகே ஓகே. ஒரு பால் கன்னி ஆடு அப்படிதானே?
ஆமாங்க.
ஜம்முன்னு பால் கன்னி ஆடு, அருமையான ஆடு. ஆடு எப்படி சனை இளஞ்சனையா எப்படி என்ன?
இளஞ்சனைங்க.
எல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
மூணு மாதம் செனை சொல்லியிருக்காங்க.
மூணு மாசம் சனை சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்களா எப்படி?
பால் கறந்து பார்த்தா இளஞ்சனை தான்.
ஆஹ் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கு அப்படிதானே?
செனை ஆ பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, ஓகே. என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? சரி, எந்த ஊர் போகுது பிரதர்?
இது கன்னிவெடி, செம்பட்டி கன்னிவெடி.
கன்னி விலை செம்பெட்டி போகுதுண்ணே.
ஆ.
கொடியான ஆடு, சூப்பர் ஆடு. கரும்போர்ல ஆடு ஆடு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை பல் ஆடா இருக்குங்க அது? பல்லு எப்படி?
இது ஆறு ஆறு வள்ளி ஆறு வள்ளி.
ஆ, ஆறு பல் ஆடு.
ஆமா
பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், பன்னெண்டு ரூபாய்க்கு சொன்னாங்க.
ஆ, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபா கரைத்து வாங்கிருக்கீங்க.
ஆமா.
கரெக்டா எத்தனை மாசம் இது வளர்ப்பிய?
இது அதான் வீட்டுல ஒரு ஆடு.
வீட்டுல அது பாட்டுல கிடக்கும். இப்ப எத்தனை மாசம் செனை இருக்கும் நீங்க பார்த்தல?
ஆமா, வீட்டுல ஒரு ஆடு. ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கும்.
ரெண்டு மூணு மாசம் செனையா இருக்கும். சரிங்க. எதனால வந்து இளஞ்சன ஆடு வாங்கினீங்க? ஏன்னா ஒரு குட்டி ஆடு வாங்கலாம், இல்லைன்னா
பால் வேணும், பாலுக்காக இப்ப ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்கு, அதுக்கு பால் வச்சு கொடுத்த வரையும்.
ஆ, ஓ, பாலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி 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 சரி, ஓகே. எவ்வளோங்கய்யா? முப்பத்தி அஞ்சாயிரமாயா? நாலு உருப்படி இல்லைங்கய்யா. ஆடெல்லாம் இளம் ஆடு அப்படிதானே? ஏ இளம் ஆடு இல்லைங்கய்யா?
ஆடு நாலு.
ரெண்டு ஆடு நாலு பல்லு தானே? முப்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்கய்யா?
அது பத்து நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொன்னாங்க. முப்பத்தி அஞ்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா. உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
நமக்கு சார்
நீங்க சம்சாரி தான்? சம்சாரி என்னங்கய்யா? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று கிடையாது, ஒன்று
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே? சூப்பர் கிட்டா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிட்டாவா? காய் அடிக்காது?
அடிச்சுக்கடா
காய் அடிச்ச கிட்டா. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினோரு ரூபாயா?
பதினோரு ரூபா. வளப்பு போதா இல்ல கோயிலுக்கான என்ன பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு? ஆமாப்பா, செலவு இருக்குல்ல, அப்புறம் யாரு செலவழிக்கிறது?
சரிங்க சரிங்க. ஒரு சூப்பர் புளியம்பூர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு இப்போ தானே சேர்ந்துருக்கு.
பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு. இளஞ்சனையோ?
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
அதே ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டரை மூணு மாசம் சனையா இருக்கும்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பத்தாயிரம் சொன்னாங்கண்ணே, எட்டாயிரம் ரூபான்னு வாங்கி.
ஆ, எட்டாயிரம் வாங்கிருக்கீங்கண்ணே. நீங்க சம்சாரியா வியாபாரியாண்ணே?
ஆமாண்ணே. வியாபாரி தானே.
நீங்க வியாபாரி. மாத்தி விட்டுறீங்களோ?
மாற்றி ஒரு ஐநூறுரூவா கிடச்சதுன்னா கை மாற்றி விட்டுறோம்.
கை மாத்தி விட்டுருங்க. ஆனா நல்லா சூப்பர் புளியம்பூர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
அருமையான ஆடு. ஓகேண்ணே ஓகே. சந்தை அப்படின்னா இருக்கு சுமார் என்ன?
சந்தை சுமாருண்ணே. இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சந்தை.
ஆடி மாசம்னால விலை இருக்கு. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா? ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் எப்போ நான்
எப்போ எல்லாம் வரீங்க? மொத்தம் எத்தனை ஊட்டி உருப்படி வாங்கிருக்கீங்க?
நாலு உருப்படி.
நாலு உருப்படி. நாலுமே கிடாமரியா போக போறீங்களா?
கிடாமரி.
நாலுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க எல்லாமே?
எல்லாம் அஞ்சா ஏழு மாதம் எட்டு மாதம்.
ஏழு மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன வேணா சொன்னாவா என்ன வேணா நாலு வாங்கிட்டு போறீங்க?
அது குட்டி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா கரையும். எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க ஐயா?
ஒரு நாலு மாதம் வளர்ப்போம்.
நாலு மாசம். நாலு மாசம் கழிச்சு கொடுத்துருவீங்க. சரி, என்ன விலைக்கு போகும் நாலு மாசம் கழிச்சு?
நாலு மாதம் கழிச்சு குட்டி எட்டு ரூபா ரேட்டு போகும்.
எட்டு ரூபா ரேட்டு போகும். சரி, ஓகே. பூரா மூணு மாசம் குட்டி புழுக்குண்ணே?
நாலு மாசம் குட்டி.
நாலு மாசம் குட்டி எல்லாம் கிடாமரியா பொம்மரியா?
இருபத்தி மூணு கடா மாதிரி, ஒன்பது பொட்டை மாதிரி,
இருபத்தி மூணு கிடாமரி, ஒன்பது பொட்டை மாதிரி. விலையில எப்படி சொல்றீங்க? என்ன யாது?
அதெல்லாம் அஞ்சாயிரம் ரூபா சொல்லிட்டேன்.
எவ்வளவு? அஞ்சு ஐநூறு.
ஆமா.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
என்ன அஞ்சாயிரம் ஃபைனலா ஒன்பது ஒன்பது ரூபா விடலாம்.
ஆ, ஒன்பது ரூபா விடலாம் அப்படிதானே? சரி, ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க. அவங்க எத்தனை மாசத்துல நல்லா லாபம் எடுக்க முடியும்? நீங்க எப்படி சொல்லுதீங்க?
அது ரெண்டே மாதத்துல லாபம் எடுத்துடலாம்.
ரெண்டே மாசம் லாபம் எடுத்துடலாம். ஜம்முன்னு வரதா ரெண்டே மாசம் லாபம் எடுத்துடலாம். ஜம்முன்னு நாலு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நாலும் கிடாம தான்.
நாலுமே கிட்டாமரியா பொம்மரியானே? நாலுமே கிட்டாமரி தான். காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
ஆமா, காய் அடிச்சது.
காய் அடிச்சது அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னாவா என்ன விலைன்னு சொல்லி முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அது எட்டு ரூபான்னு சொன்னாங்க, ஆறு ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறேன்.
ஒரு குட்டி ஆறு ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்கிட்டு போறேன். ஆமா, இது ஒரு மூணு மாதம் வளரும்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே? மூணு மாசம் வளர்ப்பீங்க. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்குண்ணே போகும்?
மூணு மாதத்துக்கு கழிச்சு ஒரு பத்து ரூபாய்க்கு போகும்.
பத்து ரூபாய்க்கு போகும்.
ஆமாம், ஏற அவத்தி கொலை, பருத்தி விதை, தவிடு இதெல்லாம் கொடுப்போம்.
சரி, என்னென்ன இறை குடிக்க? ஆ சரி, இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேனே.
கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லைங்கண்ணே?
ஆடு வளர்ப்பு நல்ல லாபம் இருக்கு.
நல்ல லாபம் இருக்கிறேன். கரெக்டா வளர்க்கணும் அப்படிதானே?
ஆமா, வளர்க்க தெரிஞ்சு வளர்த்தா நல்ல லாபம்.
சரி, ஓகே, நல்ல லாபம். வாங்கிட்டு போறீங்க பதிமூணு வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்மரிங்களா?
ஓ, கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
நாங்க ஒரு ஆறு மாசம்.
ஆறு மாசம் வளர்ப்பீங்க அப்படிதானே? ஆறு மாசம் கழிச்சு தான் கொடுப்பீங்க. என்ன விலைக்கு போவோம் ஆறு மாசம் கழிச்சு?
அடுத்து கிடாய் விட்டா ஒரு எடுப்போம்.
நல்ல ரெண்டு கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, மயில் மயில் மயில்பாடி கிராஸ்.
ரெண்டுமே மயிலம்பாடி கிராஸ் கிராஸ் தானே? கிராஸ். சரிங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி ரெண்டும்?
குட்டி ரெண்டு நாலு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ, ஒரு நாலு அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா,
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாவா என்ன விலைன்னு புடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
அது இருபத்தாறு ரூபா சொன்னோம்.
இருபத்தாறு ரூபா நீங்க தான் சொன்னீங்களா?
ஆமா ஆமா, இருபத்தி ரெண்டு.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. இருபத்தாறு ரூபா சொல்லி எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? இருபத்தி ரெண்டுன்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
விலை கூடுதல் போயிருக்கா கம்மியா போயிருக்கீங்கய்யா?
கம்மியா போயிருக்கு.
எவ்வளோயா நினைச்சு வந்தீங்க நீங்க? எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு?
நாங்கள் இருபத்தஞ்சு கூட பார்த்தோம்.
இருபத்தஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்தீங்க. ஆனா இருபத்தி ரெண்டு தான் போயிருக்கேன்.
ஆமா ஆமா, ஏழு கம்மியாக போயிருக்கு.
மூவாயிரம் கம்மியா தான் போயிருக்கேன்.
ஆடி மாதம் அப்படி சம்பளம் இருக்கு.
நீங்க ஆ
ஆடி மாதம் அப்படி சம்பளம் இருக்கு.
ஓ சரி, சம்பளம் தான் இருக்கணே.
இப்பெல்லாம் போகல. ஆமா,
நீங்க எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க இந்த குட்டிய?
இது நாங்கள் ஒன்றரை மாதம் குட்டியை வாங்கிட்டோம்.
ஆ, ஒன்றரை மாசத்துல வாங்கிட்டியா?
ஒன்றரை மாதத்துல வாங்கிட்டோம்.
பால் குடி குட்டியிலே வாங்கிட்டியா?
பால்குடி வாங்கிட்டோம். ஆமா, மூணு மாதம் வளர்த்துட்டோம்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்த்துருக்கிய? மூணு மாசம் வளர்த்து. மூணு மாசம் குட்டி தான் அப்படி இருக்கணே.
ஆமா, ஜம்மு வளர்த்துட்டோம்.
இல்ல ஜம்முன்னு வளர்த்துறீங்க. என்னென்ன இறலாம் கொடுத்தீங்கயா?
பூரா கடலை கொடி, அகத்திக்கீரை, தவிடு, புண்ணாக்கு.
ஆ ஆ தவிடு புண்ணாக்கு தவிடுலாம் வச்சிருக்கீங்க. கிருமியெல்லாம் கொடுப்பீங்களா எப்படி?
ஆ, திருப்பி ஒரு
அதெல்லாம் கரெக்டா கொடுத்தீங்க. எத்தனை மாசம் வரை கொடுப்பீங்க?
ஒரு மாதம் கொடுப்போம்.
ஒரு மாசம் வரைக்கும் கொடுத்துருவீங்க.
ஆமா
சுத்தமான கருப்பாடு மொட்டை ஆடு வாங்கியிருக்கேன் அப்படிதானே? கொம்பு கொம்பு இல்லாத ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆமா, ஆடு பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எல்லாம் ஆடு தான். எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமாண்ணா, கடம்பூர். கடம்பூர் போகுது.
கடம்பூர் போகுது.
ஆமாண்ணா.
எல்லாரும் கொடியாடு உரிமை, நீங்க கருப்பாடு உரிமை. காரணம் என்னண்ணே?
இதுதான் இது ஒரு ஒன்று கிரிக்கெட் மாதிரி சொல்லி ஒரு தான் முட்டை கடையா இருக்கலாம்.
மொட்டை மொட்டை ஆடா இருக்குன்னா நம்ம இருக்கிறது ஆடு இளஞ்சனா இருக்குமா?
ஆமா.
அப்படி இளஞ்சனா தானே?
ஆ இல்லைண்ணே. ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
என்ன பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு.
எட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே. எட்டு ரூபாய்ங்கிறது பரவாயில்லையா?
சரி, கொஞ்சம் கூடுதல் தான்.
அப்படி கூடுதலா கம்மியா? கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் கூடுதல் தான்.
ஆமாம், கூடுதல்.
சரி, ஓகே. ரெண்டு கிட்டா குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, காயடியாத கிடையாது.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காதீங்கய்யா? காய் அடிக்காத கிட்டா. ரெண்டு கிட்டாவும் காய் அடிக்கல.
ஆமா, ஆ அடிக்கல.
ஆனா கொடியாடு கிராஸ், இது ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே?
எது ஒரிஜினல் கொடியாடு.
இது ஒரிஜினல் கொடியாடா கிராஸ்? ஒரிஜினல் தான் அப்படிதானே?
ஆ,
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ ஆ பதினேழு வாங்கிட்டு போறீங்க.
சொன்னாங்க. பதினெட்டு ரூபா.
ரெண்டுமே காய் அடிச்சது, காய் அடிக்காதுதான்.
காய் அடிக்காது.
காய் அடிக்காது.
ஆமா.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க ஐயா? ஐயா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. என்னென்ன இறலாம் கொடுப்பீங்க? காட்டுல மேயறதா?
ஆட்டுல மேயும்.
காட்டுல மேயறதா? சரி சரி, ஓகே.
ஆமா, அரிசி அரிசி போடுவோம், குழம்பு தோடு வைப்போம்.
ஆ இந்த மாதிரிலாம் போடுவீங்க, சீனியரை போட்டு வைப்பீங்க.
ஆமா, சீனியார போட்டு வைப்போம்.
சரி, ஓகே.
ஆமா, அந்த மாதிரி.